ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனுக்கான உங்களது தேடலை தள்ளி போடாதீர்கள். இந்த வாழ்க்கை பறிக்கப்படுவதற்கு முன்பு இப்பொழுது எல்லையற்றவனை உங்களுக்கு புலப்படுபவனாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களது வயதான காலம் வரை இறைவனுக்கான தேடலை தள்ளி போடாதீர்கள். அல்லது நீங்கள் இறக்கும் பொழுது எப்படியாவது அவனை அடைந்து விடுவோம் என எதிர்பார்க்காதீர்கள். உறக்கத்திற்கு முன்பு ஒரு திருடன் திருடனாக இருக்கின்றான். உறக்கத்திற்கு பின்பும் இன்னும் அவன் ஒரு திருடனே. அதே போன்று இறக்கும் பொழுது நாம் தேவதைகளாக ஆகி இறைவனிடம் அறிமுகப்படுத்தப்படுவதில்லை. மரணத்திற்கு பிறகு முன்பு போலவே அதே மாதிரி நாம் இருக்கின்றோம். கண்ணுக்கு புலனாகின்ற இந்த வாழ்க்கையிலேயே இறைவனை உங்களுக்கு புலப்படுகிறவனாக ஆக்குங்கள். அவன் வருகை புரிகையில் அத்தகையதொரு ஆனந்தத்தை, அத்தகையதொரு அன்பை, அத்தகையதொரு ஞானத்தை, அத்தகையதொரு அறிவை நீங்கள் அறிவீர்கள். ஆசையின்மை எனும் ஓர் எதிர்மறையான நிலை வாழ்க்கையின் குறிக்கோள் அன்று. அனைத்து விருப்பங்களையும் நிரந்தரமாக பூர்த்தி செய்வதே குறிக்கோளாகும். பிரச்சனை என்னவெனில், இறைவனுக்காக நீடித்த பொருள் பொதிந்த ஒரே ஒரு விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதிலிருந்து உங்களது தரம் தாழ்ந்த ஆசைகளை தடுக்கின்றன. நீங்கள் அவனை கண்டவுடன் மற்ற அனைத்து ஆசைகளும் நிறைவேறுகின்றன. மற்ற அனைவரும் உறங்கும் பொழுது தியானத்திற்காக உங்களது இரவுகளை நீங்கள் பயன்படுத்தினால் நீங்கள் இறைவனை காண்பீர்கள். அந்த முயற்சியை மேற்கொள்ளாமல் ஒருபோதும் உறங்க செல்லாதீர்கள். ஒரு சிறிது உறக்கத்தை நீங்கள் இழந்தாலும் அதனால் என்ன? மரணம் எனும் மகா உறக்கம் எப்படியும் உங்களை அடைய போகிறது. ஆனால் இரக்கமற்ற மரண தேவதை உங்களை பிடிப்பதற்கு முன்னால் மரணமற்ற நிலையை நீங்கள் அடைய முடிந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். மேன்மையின் விலை தனிமையாகும். இறைவனை உணர்ந்தறிய மகான்களை காண நீங்கள் தனிமையில் இருப்பதற்கு உங்களுக்கு நேரம் வேண்டும். நீங்கள் எல்லா நேரங்களிலும் மனிதர்களுடன் கலந்திருந்தால் தெய்வீக தொடர்பை பெற முடியாது. ஆனால் ஒரு முறை நீங்கள் இறை தொடர்பை சந்தித்து விட்டால் பின் நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் அல்லது யாருடன் இருக்கிறீர்கள் என்பது பொருட்டாக இல்லாமல் இறைவனது இருப்புடன் எப்பொழுதும் இருப்பீர்கள். நான் எப்பொழுதும் உள்முகமாக அந்த ஆனந்த பரவசத்தில் இருக்கின்றேன். ஆனால் மேற்கில் எனது அக ஆன்மீக உணர்ச்சிகளை அபூர்வமாகவே நான் வெளிக்காட்டியிருக்கிறேன். இங்குள்ள அநேக மனிதர்களால் அது புரிந்து கொள்ளப்பட முடியாதது. இத்தகைய விஷயங்களை இந்திய மக்கள் அதிகமாக புரிந்து கொள்கின்றனர். அங்கே அநேக தடவைகள் இறைவனின் மகத்தான அக ஆனந்தத்தில் இந்த உலகின் நினைவை மறந்தவனாய் பரவசத்தில் எனது உடல் கீழே விழுந்திருக்கின்றது. ஆனால் அது இங்கு அமெரிக்காவில் நிகழ்ந்திருந்தால் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என சிலர் சொல்லுவார்கள். மேற்கில் தங்களால் பிரபஞ்ச உணர்வு நிலைக்குள் நுழைய முடிகிறதென உரிமை கொண்டாடும் ஆசிரியர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆயினும் சமாதியில் இருப்பதாக கூறப்பட்ட பொழுது அவர்கள் சுவாசம் காற்று துருத்தி போல எழும்பி அடங்கி கொண்டிருந்தது. சமாதி நிலையில் சுவாசம் மறைகின்றது. உடலானது பிரபஞ்ச பேருயிரினால் தாங்கப்பட்டு சுவாசம் கரைந்து மறைகின்றது. இறைவனது பாடலின் ஒத்திசை இதயத்தினுள் வெளிப்படும் பொழுது உடல் உணர்வு நிலை குறித்த எண்ணமும் உருகி மறைகிறது. இறைவன் உங்களுடன் இருக்கும் பொழுது உடலும் அதன் அனைத்து செயல்முறைகளும் முற்றிலும் அசைவற்றவையாகி விடுகின்றன. நான் கூறிக்கொண்டிருக்கும் இத்தகைய உண்மைகளை உங்களால் அனுபவிக்க முடியும். ஆனால் நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளாதவரை அத்தகைய அனுபவங்களை வேறு எவரும் உங்களுக்கு அளிக்க முடியாது. எனவே இன்றிரவிலிருந்தே தளராது உழையுங்கள். உங்களது இதயத்தின் பக்தியுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் இறைவனை காண்பீர்கள். கிருஷ்ணரை அல்லது மகான்களை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் அவர்களை காண்பதற்கு தியானத்தில் தீவிர முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் அந்த தெய்வீக நிலையை உங்களால் அடைய முடியாது. நீங்கள் முயற்சி செய்வீர்கள் என நான் நம்புகிறேன். அரை மனதுடன் ஒரு மனிதர் பியானோ வாசிக்கும் பொழுது அதன் விளைவும் அரை மனதுடன் இருக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் பல முறை பயிற்சி செய்திருக்கும் ஒரு மனிதர் பியானோ வாசிக்கும் பொழுது அனைவரும் கூறுகின்றனர், ஓ எவ்வளவு அற்புதம்! ஒரு சாதாரண மனிதர் தியானத்திற்கும் பிரார்த்தனைக்கும் தேவையான நேரம் மற்றும் உற்சாகத்தை அளிக்கும் பொழுது அவர் ஒரு தெய்வீக மனிதராக மாறுகிறார். எனது குருநாதர் கூறுவது வழக்கம், காட்டிற்குள் செல்கின்ற ஒரு சிறிய பூனை ஒரு காட்டு பூனை ஆகிறது. புத்தக வனத்திற்குள் செல்கின்ற சிறிய எண்ணங்களை கொண்ட சிறு மனிதர் இறைவனை குறித்த அறிவுபூர்வமாக ஆராய்வதில் மூழ்குகிறார். இறை அனுபூதி எனும் அமுதத்தை அவர் காண்பதில்லை. ஆனால் தியானம் செய்யும் ஒரு சிறு மனிதன் இடைவிடாது இறைவனை ஆனந்தத்தை பற்றி நினைத்து இடைவிடாது அவனிடம் பிரார்த்தனை செய்து பரம்பொருளுடன் ஒன்றிவிடுகிறான். ஒரு முறை நீங்கள் இறைவனது குரலை செவிமடுத்து விடும் பொழுது உணர்வு நிலையின் உயர்ந்த நிலைகளில் ஆன பாதையில் நீங்கள் செல்கிறீர்கள். இறைவனை உள்ளார்ந்தவனாகவும் எல்லைகளை கடந்து அப்பால் உள்ளவனாகவும் உருவமுள்ளவனாகவும் அருவமானவனாகவும் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அவனை பரம்பொருளாக வழிபடுவீர்கள். மேலும் நெருக்கமானவர்களில் மிகவும் நெருக்கமானவனாக வெளிப்பட்ட வடிவத்தில் அவனை நேசிப்பீர்கள். தெய்வீக ஆன்மாக்களின் வாழுகின்ற உதாரணங்களை உங்களுக்கு இறை உணர்வு நிலையை வழங்க முடியும். ஒரு முறை நீண்ட காலத்திற்கு முன்பு ஆசிரம கடமைகளிலிருந்து விலகி இமாலய மலைகளின் ஏகாந்தத்தில் இறைவனை தேட நான் விரும்பினேன். குருநாத சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தனது வழிகாட்டுதலின் கீழ் தியானத்தில் நான் பெறக்கூடிய அனுபூதியை அங்கே நான் அடைய மாட்டேன் என்று என்னிடம் கூறுவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அவரது உறுதியான குறிப்பை நான் செவிமடுக்கவில்லை. நான் வெளியே சென்று விட்டேன். ஆயினும் ஒரு சிறிது காலத்திலேயே எனது குருநாதரிடம் நான் திரும்பி வந்தேன். அவர் நியாயமாக என்னிடத்தில் மிகவும் கோபத்துடன் இருப்பார் என நான் நினைத்தேன். ஆனால் மாறாக அவர் என்னை பார்த்தவுடன் ஒன்றும் நடவாதது போல, நாம் உண்பதற்கு ஏதாவது கிடைக்குமா என பார்க்கலாம் என்றார். நான் வினவினேன், ஐயா, தாங்கள் என்னிடம் கோபம் கொள்ளவில்லையா? அவர் பதிலளித்தார், நான் உன்னிடம் எதற்காக கோபம் கொள்ள வேண்டும்? நான் உன்னை எனது சொந்த விஷயங்களுக்காக உபயோகப்படுத்திக் கொள்ள மாட்டேன். நீ திரும்பி வந்துவிட்டாய். மேலும் உன் மீதுள்ள எனது அன்பு மாறாமல் உள்ளது. நீ வெளியேறிய போது அது உனது விருப்பமாக இருந்தது. மற்றும் அப்பொழுதும் நான் உன் மீது இதே அன்பை கொண்டிருந்தேன். நிபந்தனையற்ற தெய்வீக அன்பின் பொருளையும் பூமியில் எனது குருவின் வடிவில் அந்த இறைவன் சீடர்களுக்கு அவ்வன்பை வழங்கிக் கொண்டிருந்தான் என்பதையும் அப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். ஒரு நாள் நான் திரும்பி வந்திருந்த சில நாட்களுக்கு பிறகு ஆழ்ந்து தியானம் செய்ய நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது குருதேவர் என்னை அழைத்தார். எனக்கு போக விருப்பமில்லை. அவர் மீண்டும் என்னை அழைத்தார். நான் பதிலளித்தேன், குருதேவா, நான் தியானம் செய்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அவர் கூறினார், நீ எப்படி தியானம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும், இங்கே வா. நான் அவரிடத்தில் சென்றேன். அவரது கண்களை நான் நோக்கிய பொழுது மகத்தான தெய்வீக கருணையுடன் அவர் என்னை நோக்கி கொண்டிருந்ததை நான் கண்டேன். ஐயோ பாவம், அவர் கூறினார், நீ விரும்பியதை மலைகளால் கொடுக்க முடியாது. திடீரென்று அவர் எனது மார்பை தொட்டார். தெய்வ உணர்வு செலுத்தப்படுவதை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் குருதேவர் எனக்கு அளித்த அனுபவத்தில் அதனை நான் உணர்ந்தறிந்தேன். அனைத்தும் உருகி கரைந்தன, அனைத்தும் ஒளியாக இருந்தது. எனது மூச்சு வெளியேறி எனது உடல் நிலத்தில் வேரூன்றி விட்டது. நான் உடலிலிருந்து விடுபட்டு விட்டதாக உணர்ந்தேன். நான் பரம்பொருளாக இருந்தேன். நான் ஓராயிரம் கண்களை பெற்றிருந்தேன். எனக்கு முன்புறமும் பின்புறமும் மைல் கணக்கான சுற்றளவில் என்னால் அனைத்தையும் பார்க்க முடிந்தது. என்னால் திடப்பொருட்களின் ஊடே பார்க்க முடிந்தது. என்னால் மரங்களின் வேர்களின் ஊடே தாவர உயிர் சாறு பாய்வதை பார்க்க முடிந்தது. கட்டிடங்கள், சுவர்கள் மற்றும் அனைத்தின் ஊடேயும் என்னால் காண முடிந்தது. இந்த அனுபவம் உண்மையானது தானா என்பதை காண என்னையே நான் சோதித்தேன். அப்பொழுது அது உண்மைதான் என்பதை நான் கண்டேன். ஏனெனில் என்னை சுற்றியுள்ள அனைத்து பொருட்களையும் கண்களை திறந்த வண்ணமோ அல்லது மூடிய வண்ணமோ என்னால் காண முடிந்தது. நான் வருடக்கணக்காக பெருவேட்கையோடு இருந்த அத்தகைய ஒரு ஆனந்தத்தை குருநாதர் அந்த ஒரே ஸ்பரிசத்தின் மூலம் எனக்கு அளித்தார். தெய்வீக தொடர்பினுடைய ஒரு பேராற்றல் வாய்ந்த ஆனந்தம் என்னிடம் வந்தடைந்த ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் எந்த வார்த்தைகளாலும் விவரிக்க இயலாது. எனது குருநாதரின் மேன்மையை நான் ஒருபோதும் முழுமையாக உணர்ந்து மதிக்கவில்லை. நான் அவரை பற்றிய நிச்சயத்தில் இருந்தேன். எனது வாழ்க்கையில் இவ்வளவு அதிகமான தெய்வீக அருளாசிகளை அவர் வழங்குவார் என்பதை நான் உணர்ந்திருக்கவில்லை.
இறைவனுக்கு கண்கள் தேவையில்லை. அவன் பரவெளியின் துளைகளின் வாயிலாக காண்கிறான். அதே முறையில் கண்களை சார்ந்திராமல் நான் அனைத்து பொருட்களையும் கண்டேன். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே எனக்குள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. அரை மணி நேர பேர் ஆனந்தத்திற்கும் அற்புதமான காட்சிகளுக்கும் பின் குருநாதர் என்னை மறுபடியும் தொட்டார். பின்னர் வரம்புக்குட்பட்ட உடலினால் மீண்டும் ஒருமுறை கட்டுப்படுத்தப்பட்டவனாக என்னை நான் கண்டேன். எனது குருநாதர் வாயிலாக இறைவன் எனக்கு அளித்ததை உண்மையில் மலைகளால் எனக்கு அளித்திருக்க முடியாது. பூ உலகில் அவர் எனக்கு இறைவனின் திருவுருவமாயிருந்தார். அவர் கூறினார், வா, நாம் இப்பொழுது நடைபயிற்சிக்கு செல்லலாம். ஆனால் நாங்கள் செல்வதற்கு முன்னர் அவர் என்னை மாடத்தை பெருக்க செய்தார். என்ன ஒரு மாறுபாடு! சரிசம நிலையுடைய ஆன்மீக வாழ்க்கையை பற்றிய ஒரு படிப்பினை. அவரும் நானும் பின்பு மௌனமாக கங்கை கரையோரம் நடந்தோம். அவர் எனக்கு அளித்த ஆன்மீக தரிசனத்திற்காக எனது நன்றியை வெளிப்படுத்துவதற்கு நான் விரும்பிய பொழுதெல்லாம் அவர் அடக்கத்துடன் புறக்கணித்தார். அதுதான் எனது மேன்மைமிகு குருநாதர். குருநாதர் எல்லா இடங்களிலும் பயணித்துக் கொண்டிருக்கும் வானொலி அதிர்வலைகளைப் போல சுதந்திரமானவர். அவரது இருப்பின் இனிமை எப்பொழுதும் என்னை சூழ்ந்துள்ளது. அவர் இப்பொழுது இருப்பது போன்று ஒருபோதும் இத்துணை நிதர்சனமானவராய் இருந்ததில்லை. அவர் அடிக்கடி அருகில் நின்று கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். அவர் என்னிடத்தில் கூறிய அனைத்தும் நிறைவேறியுள்ளது. அவர் முன்கூட்டியே உரைத்திருந்தார், நீ இந்தியாவிற்கு திரும்பி வரும் பொழுது நான் உடலை நீத்து விடுவேன். நான் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். நான் திரும்பி வருவதற்காக அவர் அநேக வருடங்களாக காத்திருந்தார். பல வருடங்களாக 1920இலிருந்து நான் இங்கு அமெரிக்காவில் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் பொறுமையுடன் காத்திருந்தார். மேலும் 2 வருடங்களுக்கு முன்பு வரை அவர் என்னை திருப்பி அழைக்கவில்லை. பின்பு நான் புனிதர் செயின்ட் லின்னுக்கு எழுதினேன். குருதேவர் என்னை அழைக்கிறார். இனிமேலும் அவர் எனக்காக காத்து கொண்டிருக்க மாட்டார். நான் சென்றே ஆக வேண்டும். செயின்ட் லின் மிகுந்த ஆன்மீக ஞானத்துடனும் உள்ளுணர்வுடனும் விளங்கினார். இந்தியாவிற்கு என்னை அனுப்புவதற்காக ஒரு தாராளமான நன்கொடையுடன் அவர் உடனடியாக ஒத்துழைத்தார். நான் அங்கே சென்றேன். எனது குருதேவர் முக்தி நிலையுடன் தனது முன்னேற்பாட்டை நிறைவேற்றினார். அவர் தனது உடலை நீத்தார். அதன்பின் ஆனால் எனக்கு மிகவும் வியப்பளிக்கும் விதமாக உயிர்த்தெழுந்த உருவில் எனக்கு காட்சியளித்தார். எனது நண்பர்களே, இது கற்பனை அல்ல. இன்றுள்ள சாதாரண இயல் நிகழ்வான வானொலி மற்றும் இன்ன பிற ஒரு தலைமுறைக்கு முன்பு அவநம்பிக்கையுடன் பார்க்கப்பட்டிருக்கும் இத்தகைய நிகழ்வுகளை காண்பதற்கு நீங்கள் உங்களை இசைவித்துக் கொண்டால் உங்களிடம் காண்பிப்பதற்கு இறைவன் பல அற்புதங்களை வெளிக்காட்ட இருக்கிறான்.
முயற்சி பயன் தரும். நீங்கள் உங்களது இதயத்தையும் ஆன்மத்தையும் தியானத்தில் வைத்திருக்க வேண்டும். தியானம் செய்வதற்கு காலையும் மாலையும் 2 மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கினால் அனைத்து பொருட்களுக்கும் பின்னணியில் இருக்கின்ற மகத்தான இறைவனை நீங்கள் காண்பீர்கள். ஆயிரக்கணக்கான மனிதர்களுள் யாரோ ஒருவன் ஆன்மீக பேற்றை அடைய முயலுகிறான். என்னை அடைவதற்கு விடாமுயற்சியுடன் முயலுகின்ற ஆசீர்வதிக்கப்பட்ட உண்மையான சாதகர்களுள் யாரோ ஒருவன் என்னை உள்ளபடி அறிகிறான். பகவத்கீதை அத்தியாயம் 7 ஸ்லோகம் 3. முதலில் வருபவர்தான் இறைவனை காண்பார் என்பது கட்டாயமில்லை. பாதையில் இறுதி வரை நீடித்திருப்பவரே ஆசீர்வதிக்கப்படுவார். அவர்கள் அவனை பெறுவார். சபலத்தை மிஞ்சிய சபலமாக நான் இறைவனை கண்டேன். அனைத்து லோகாயத ஆசைகளுக்கு இணையாக அவனை நான் ஒப்புமை செய்தேன். அப்பொழுது வேறு எதனையும் விட அதிகமாக விரும்பத்தக்கவனாக அவனை நான் கண்டேன். நான் அந்த பரம்பொருளில் நிலை கொண்டிருக்கிறேன். மவுண்ட் வாஷிங்டனில் அல்லது ஒரு காரில், இந்தியாவில் அல்லது அமெரிக்காவில் அல்லது எங்கிருந்தாலும் நான் எனது வீட்டை காண்கிறேன். உலகியல் பொருட்களின் ஆனந்தம் மறைந்து விடுகிறது. ஆனால் இறை ஆனந்தம் ஒருபோதும் மங்கி மறைவதில்லை. அது பரம்பொருளுடனான ஒரு சாசுவதமான அன்பு. இது விவரிக்கவனா ஆனந்தம். நீங்கள் தெய்வீகத்தின் கன நேர தோற்றங்களை கண்ட போதிலும் திருப்தி அடையாதீர்கள். அகத்தே ஆழமாக செல்லுங்கள். அப்பொழுது இறைவனை நோக்கிய வண்ணம் சாசுவதத்தின் விளிம்பில் நீங்கள் அமர்ந்து எங்கே இறை கேணி சாசுவதமாக பெருகிக் கொண்டிருக்கிறதோ அங்கே உங்களது எல்லா கனவுகளுக்கும் அப்பால் உள்ள பிரதேசத்தில் உங்களது ஆன்ம இதயம் மற்றும் பரப்பில் அங்கே நீங்கள் அமைதி கப்பலில் செல்ல முடியும். இறைவன் காத்து கொண்டிருக்கிறான். நீங்களோ இந்த கனவை குறித்து கனவு காணுகிறீர்கள். உங்களது கவனத்தை இந்த உலகத்திலிருந்து அகத்தே விளங்கும் இறைவனது ராஜ்யத்திற்குள் திருப்புங்கள். நட்சத்திரங்களும் கோள்களும் எனது உணர்வு நிலையின் எல்லையற்ற பரப்பில் மிதந்து கொண்டிருக்கிற அந்த ராஜ்யத்தில், அந்த ஆனந்தமயமான கோலத்தில் நான் வாழ்கிறேன். ஓ இறைவா, வானம் எனும் திரைச்சீலையில், இயற்கை எனும் திரைச்சீலையில், எனது உணர்வு நிலை எனும் திரைச்சீலையில் உனது எழிலை நீ ஓவியமாக தீட்டுவதை நான் காண்கிறேன். ஓ, நான் எவ்வளவு அருளாசி பெற்றவன்! உனது திருநாமத்தை உச்சரிக்க கூட தகுதியற்ற நான்.
தியானத்தில் எனது மூடிய கண்களுடன் நான் அவனை காண்கிறேன். மேலும் எனது திறந்த கண்களுடனும் அவனை நான் காண்கிறேன். அந்த சாசுவதமான விடுதலையை நீங்களும் எய்த வேண்டும். முயற்சி செய்தால் நீங்கள் எய்துவீர்கள். வாழ்க்கையில் ஊனமுற்றவனாய் அனைத்து தாழ்ந்த ஆசைகளும் துண்டிக்கப்பட்டவனாக பிரவேசிப்பது இறைவனின்றி வாழ்வதை விட சிறந்தது. உங்களையே விழித்தெழ செய்யுங்கள். அனைத்து படைப்புகளின் ஊடேயும் ஒரு சமுத்திரனைப் போல பாய்கின்ற எல்லையற்ற பேரிருப்பினை உணர்ந்தறிந்த வண்ணம் இறை பரம்பொருளில் நங்கூரமிட்டவராய் இருங்கள். இந்த குறுகிய வாழ்க்கை பருவத்தில் இறை அனுபூதியை எய்த முயற்சி மேற்கொள்வது பயனுடையதாகும். ஆனந்தம் இடைவிடாது பாயும். நான் பேருயிர் எனும் இந்த மகா சமுத்திரத்தை உணர்ந்து கூறுகிறேன். ஓ இறைவா, இந்த சிறிய உயிரை உனது ஆனந்தத்துடன் நீ ஆசீர்வதிக்கிறாய். அனைவருக்காகவும் ரத்தம் சிந்தவும் தனது உயிரை அளிக்கவும் இயேசு ஏன் விருப்பம் கொண்டிருந்தார் என்பதை இப்பொழுது நான் அறிகிறேன். உன்னில் உள்ள அந்த ஆனந்தத்தில் அவர் நிலை பெற்றிருந்தார். நீங்கள் அனைவரும் உங்களது உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றை ஒழுக்க கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து இறைவனிடம் மனத்தின்மையுடனும் பக்தியுடனும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். தியான வழியை நீங்கள் பின்பற்றினால் ஒரு நாள் நீங்கள் அதை சிறிதும் எதிர்பாராத தருணத்தில் உங்களை தூக்கி விடுவதற்காக இறைவன் தனது இரு கரங்களையும் தாழ்த்துவதை காண்பீர்கள். நீங்கள் இறைவனை நாடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது மட்டுமல்ல, நீங்கள் இறைவனை தேடிக்கொண்டிருப்பதையும் விட அதிகமாக அவன் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறான், நாடிக்கொண்டிருக்கிறான், ஏங்கிக் கொண்டிருக்கிறான், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் நீங்கள் விரும்பினால் அவனை புறத்தே ஒதுக்குவதற்கு உங்களுக்கு அவன் சுதந்திரம் அளித்திருக்கிறான். உங்களது தெய்வ தந்தைக்கு நீங்கள் உதவ வேண்டும். உங்களது வீட்டிற்கு நீங்கள் திரும்பி வாருங்கள். இறைவனை இனி என்றென்றும் உங்களுடன் நீங்கள் காண்பீர்கள். இறைவா, குருதேவா, பரமகுருமார்களே, பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் தலை வணங்குகிறேன். அனைத்து மனித இனத்திற்கும் நான் அடிபணிகிறேன். ஏனெனில் அனைவரும் இறைவனது குழந்தைகள். ஓம். தொடரும்.